அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் இன்றும் பல செய்திகள் இருந்தாலும் சுருக்கமாக மிக முக்கியமான சில செய்திகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். காசாவில் உள்ள மக்கள் பசியால் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை, நிவாரணப் பொருட்கள் அங்கு சென்று சேராமல் இருக்கும் செய்திகளை எல்லாம் இதற்கு முன்பு நான் உங்களோடு பல செய்திகளை பகிர்ந்திருக்கிறேன். அந்த எந்த அளவிற்கு பசி என்றால் இலை குலைகளை எல்லாம் உண்ணக்கூடிய அளவிற்கு, சிலர்கள் பசியால் இறக்கக்கூடிய அளவிற்கு கொடுமையான பசியினால அந்த மக்கள் வாட்டி வதைக்கப்பட்டனர். ஹமாசுனுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா இது பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, எங்கள் மக்களுடைய பசியை முதலில் போக்க வேண்டும், பசி என்னும் ஒரு போரை எங்கள் மக்கள் மீது இந்த இஸ்ரேல் திணித்திருக்கிறது, அதை அகற்றுவது, அதை முதலில் அப்புறப்படுத்துவதுதான் எங்களுடைய முக்கிய வேலை என்று சொல்லிக்கொண்டு உலக சமுதாயத்திற்கும் அரபு நாடுகளுக்கும் இஸ்லாமிய நாடுகளுக்கும் அந்த உதவி பொருட்கள் அங்கு அதிகமாக சென்று சேர வேண்டிய அவசியத்தை உணர்த்தும் விதத்தில் பல்வேறு கோரிக்கைகளை ஹமாஸினுடைய தலைவர்கள் அந்த இஸ்ரேலுக்கு இஸ்ரேல் அந்த இஸ்ரேலை எதிர்த்து அரபு நாடுகள் இந்த இந்த துணிச்சலோடு இந்த பணிகளை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். நேற்று நேற்றுனா ஞாயிற்றுக்கிழமை ஜோர்டான் அரசு உள்ளிட்ட சில அரசுகள் இணைந்து ஒரு துணிச்சலான பணியை செய்திருக்கிறது. காசாவிற்குள் உதவி பொருட்கள் சென்று சேர முடியாத இந்த நிலையில விமானங்களின் மூலமாக வடக்கு காசாவிலும் தெற்கு காசாவிலும் பதினொன்றிற்கும் அதிகமான இடங்களிலே விமானங்களை கொண்டு, அதாவது இந்த ஜோர்டானுடைய மூணு விமானங்கள், பிரான்சுடைய பிரான்சுடைய ஒரு விமானம் என்று நான்கு விமானங்கள் தொடர்ந்து என்ன செய்ததுனாக்கா வான்வெளியில பறந்து ஏராளமான உதவி பொருட்களை, ஏராளமான அந்த பசி தீர்க்கும் பொருட்களை காசாவினுடைய பல பகுதிகளில் இறக்கியது. இது ஓரளவு அந்த மக்களுக்கு ஆறுதலாக இருந்தது. ஒரு வீடியோவில் பார்த்தனா ஒரு சகோதரர் அவருக்கு ஒரு கோதம்பு கோதுமை மாவனுடைய மூட்டை கிடைத்ததை ஏதோ பல மில்லியன் ரியால் கிடைத்தது போன்ற ஒரு மகிழ்ச்சியில பல நாளாக பல நாட்களாக உண்ணுவதற்கு எதுவும் இல்லாத இருந்த நிலையில அது கிடைத்தது. அது அவருக்கு அவ்வளவு பெரிய மகிழ்ச்சியாக இருப்பதாக அவர் செய்தார், குறிப்பிடுகிறார். இதோ அந்த காட்சிகளை, அந்த விமானங்கள் மூலமாக பொருட்கள் இறக்கப்படும் அந்த காட்சிகளை விளக்கும் சில வீடியோக்களைத்தான் இதோ உங்களோடு இது இதோ இணைத்துள்ளேன். இவைகளை பாருங்கள். முதல்
طبعا يا جماعة في مساعدات الآن بتقع من الجو، الناس كلها اجتمعت على شاطئ طبعا البلد. هاي الصيادين جابوا مساعدات،
அடுத்ததாக இதோ நீங்கள் பார்க்கின்ற இந்த படம் ஒரு அமெரிக்க விமானியினுடைய படம்.
هاي بدأت كمان نازلة الآن في الجو.
இந்த படத்தில் இருக்கக்கூடியவர் அமெரிக்காவினுடைய விமானத்து அந்த விமானப்படை படைத்தளத்தில் வேலை பார்க்கக்கூடியவர், விமானங்களை செலுத்தக்கூடியவர், விமானி. இவர் ஞாயிற்றுக்கிழமை வாஷிங்டனில் இருக்கக்கூடிய இஸ்ரேலின் தூதரகத்திற்கு முன்னால் சென்று தன்னை தானே கொளுத்தி கொண்டார். கொளுத்தி கொள்கின்ற பொழுது அவர் சொன்ன விஷயம் என்னவென்றால், இஸ்ரேலில் அமெரிக்காவும் இணைந்து இன அழிப்பில் ஈடுபட்டு வருகிறது. இந்த இன அழிப்பில் நான் இனிமேலும் பங்கு கொள்ள விரும்பவில்லை. ஏன்னா அவர் விமானப்படையில் விமானியாக பணியாற்றி கொண்டிருந்தவர். அதனால இனி இந்த விமானப்படையில் நான் பணியாற்றவும் விரும்பவில்லை, அந்த இன அழிப்பிற்கு துணை துணையாக இருக்கவும் நான் விரும்பவில்லை என்று சொல்லிக்கொண்டு தன்னை தானே கொளுத்தி கொண்டார். பிறகு அவரை மீட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டன சேர்க்கப்பட்டது. பிறகு அவர் அந்த சிகிச்சை பலனின்றி இறந்திருக்கிறார். இப்படி அவர் இவர் யார் இல்லை, முஸ்லிமா இல்லை. அதாவது இப்படி உலகில் வந்து உலகத்தில் இந்த மாதிரி மனிதநேய எண்ணம் கொண்டவர்கள், அப்படித்தானே, மதங்களை கடந்து மனிதத்தை நேசிக்கக்கூடிய ஏராளமான மக்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்கள்ல தான் இவரும் ஒருவராக இருக்கிறாரு. இவருடைய பெயர் வந்து ஹாரூன் என்பது இவருடைய பெயராகும். இவருடைய இந்த இவர் தற்கொலை செய்து கொண்டிருப்பது கண்டனத்துக்குரியதாக கண்டனத்துக்குரிய இந்த மாதிரி இது போன்ற காரியங்களுக்காக தற்கொலை செய்து கொள்வதை, தன்னைத்தானே அழித்துக் கொள்வதை இஸ்லாம் என்ன செய்வதில்லை, ஏற்கவும் செய்யாது, விரும்பவும் இல்லை. அவர் தன்னை அழித்ததை விட இது போன்றவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் தொடர்ந்து போராட முடியும், தொடர்ந்து குரல் எழுப்ப முடியும், தொடர்ந்து அமெரிக்காவிற்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக அழுத்தங்களை உருவாக்க முடியும். இப்படி தன்னை தானே வந்து எரித்து கொண்டு இறந்து விடுவதனால அவருக்கும் நஷ்டம், அவரா அவர் யாருக்கு சப்போர்ட் செய்கிறாரோ அவங்களுக்கு அது என்ன செய்யும், நஷ்டமாகத்தான் இருக்குமே ஒழிய இது என்ன செய்யாது, லாபமான விஷயம் இல்லை. அவர் வந்து மனிதநேயத்தின் அடிப்படையில் அப்படி செய்திருந்தாலும் கூட அந்த தன்னைத்தானே அழித்துக் கொள்வது என்பது ஏற்புடையதல்ல. அது மாதிரி அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய சகோதரி கொரியாவை சேர்ந்தவர். இவரும் பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக பலஸ்தீனத்தில் நடக்கின்ற அந்த இனவெறி, அந்த இனப்படுகொலையை கண்டித்து தன்னை மாய்த்து கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. இப்படி பலர்கள் இந்த மாதிரி மனிதநேயம் எண்ண கொண்டவர்களாக, மதங்களை கடந்து மனங்களை பார்க்கக்கூடியவர்களாக என்ன செய்கிறாங்க இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சகோதரி இவர் ஒரு யூத சமூகத்தை சேர்ந்தவர், இஸ்ரேலுடைய இராணுவத்தில் பணியாற்றக்கூடியவர். அவர் இப்போ சொல்லியிருக்கிறார், நான் இஸ்ரேலிய இராணுவத்தில் என்ன செய்ய மாட்டேன், பணிக்கு போக மாட்டேன். இஸ்ரேலிய இராணுவம் என்ன செய்கிறது, இன அழிப்பில் ஈடுபட்டிருக்கிறது. அந்த இன அழிப்பிற்கு ஆதரவாக நான் என்ன செய்ய மாட்டேன், இருக்க விரும்பவில்லை. நான் பணியிலிருந்து விலகிக் கொள்கிறேன். பணியிலிருந்து விலகியதற்காக கைது செய்யப்படக்கூடிய முதல் பெண்ணாக நான் இருந்தாலும் அதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேனே ஒழிய இனிமேல் இந்த இன அழிப்பில் நான் என்ன செய்ய மாட்டேன், பங்கு கொள்ள மாட்டேன் என்று இஸ்ரேலிய இராணுவத்திலிருந்தே இவர் விலகி இருக்கக்கூடிய செய்தி வருகிறது. விலகியதிலையும் உறுதியாக இருந்து கொண்டு அவர் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இது நான் ஜெயிலுக்கு போனாலும் போவேனே ஒழிய இனி இஸ்ரேலுடைய இராணுவத்தில் பணியாற்ற செல்ல மாட்டேன் என்று இப்படி உறுதியோடு சொல்றார். இப்படி உலகெங்கும் ஏராளமான மக்கள் இப்படி இருக்கிறார்கள். இப்படி நகர் இது மதங்களை கடந்து மனிதத்தை நேசிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களில் சிலர் சிலரைத்தான் நாம் தற்போது காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அது மாதிரி இஸ்ரேலில் தொடர்ந்து போர் நடைபெற்று வருகிறது. இஸ்ரேலில் வந்து அந்த காசாவினுடைய பகுதியில் வடக்கிலும் தெற்கிலும் மத்தியிலும் பல்வேறு அந்த இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு எதிராக கஸ்ஸாமுடைய வீரர்களும் சராயால் குதுசுடைய வீரர்களும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். கொத்து கொத்தாக அந்த இஸ்ரேலில் என்ன செய்யறாங்க வந்து இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் தற்போதும் செத்துக் கொண்டிருக்கிறார்கள். கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் ஒரு பத்தொன்பது பேர் கொண்ட ரெண்டு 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 ராணுவ குழுவை பத்தொன்பது பேரை கொண்ட இரண்டு ராணுவ குழு குழுவை அந்த அப்சான் என்ற இடத்துல, அந்த கிழக்கு ஹான் யூனிஸில் அப்சான் என்ற இடத்துல தங்கி இருந்த போது அவர்களை ஹாவன் ஏவுகணைகளால் தாக்கியும் மோட்டார் குண்டுகளை எறிந்தும் அவர்களை பலர்களை கொன்றிருக்கிறோம், பலர்களை படுகாயப்படுத்தி இருக்கிறோம் என்று கஸ்ஸாம் ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறது. இது மாதிரி இந்த இந்த மாதிரி செய்தி குறிப்புகள், இதே மாதிரி பல செய்தி குறிப்புகள் யாரிடமிருந்து, சராயல் குதுசிடமிருந்து வருகிறது, ஹிஸ்புல்லாவிடமிருந்து வருகிறது, கதாயிபு ஷுஹதாவிடமிருந்து வருகிறது, கதாயிபுல் முஜாஹிதீனிடமிருந்து வருகிறது. ஆக இஸ்ரேல் இந்த போரில் மாட்டிக்கொண்டு, அதாவது வெளியேறுவதற்கு வழி தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு செய்வோம் இன்ஷா அல்லாஹ், பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு செய்யுங்க, இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.